ஓம் சக்தி பராசக்தி. அன்பு பிள்ளையே, இன்று கண்ணீரோடு உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த நல்ல நாளன்று என் கண்களில் கண்ணீர் வரும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை என் பிள்ளையே. எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்கத்தானே செய்கின்றது. அதற்கு நான் மட்டும் விதிவிலக்கா என்ன? அன்பு குழந்தையே, இந்த கண்ணீரோடு உன்னை காண ஏன் வந்தேன்? எதனால் இந்த வாக்கை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று உன்னை தேடி வந்தேன். தங்க பிள்ளையே, உன்னை திட்டக்கூடாது என்று நினைத்தாலும் என் ஆதங்கத்தில் உன்னை திட்டுவிடுகிறேன் என் தங்கமே. உன்னை முட்டாளா என்று நான் கேட்டதற்கு இந்த தாயை நீ மன்னிக்கத்தான் வேண்டும். இருந்தாலும் வேதனையில் உன்னிடம் நான் கொட்டாமல் வேறு யாரிடத்தில் சென்று சொல்வேன் என் பிள்ளையே? எத்தனையோ தடவை உன்னிடத்தில் நான் சொல்லியிருந்தாலும் மீண்டும் மீண்டும் நீ அந்த தவறை செய்து கொண்டே இருப்பதால் தான் நான் வேதனையோடு உன்னை திட்டி தீர்க்க வந்தேன். உன்னை உன் எதிரிகளும் உனக்கு துரோகியாக இருப்பவர்களும் என்ன சொல்லி உன்னை சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா என் அன்பு பிள்ளையே? அந்த வார்த்தையை கேட்டு உடைந்து போனேன். உன் அன்னையின் உள்ளமாகத்தான் இருக்கிறது. தங்கமே, உன் வாசல் தேடி வந்து நிற்கும் உன் அன்னையின் கண்ணீரை துடைப்பாயா என் தங்கமே? என் பிள்ளையாகிய உன்னை இதுபோல வார்த்தைகளை சொல்லி பேசும் அவர்களை பார்க்கும் போதே இன்றே அவர்களுக்குரிய தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று எனக்கு ஆத்திரங்கள் அதிகமாகத்தான் வருகிறது. ஆனாலும் பொறுத்து நிற்கிறேன் உனக்காக. அவசரத்தில் எந்த காரியத்தையும் செய்துவிடக்கூடாது என்று என்னை நானே பொறுமைப்படுத்திக் கொண்டு உன்னை தேடி வந்திருக்கிறேன் இந்த கணம் என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளுக்கு காரணமாக இருப்பவர்களை விரைவில் நான் தண்டிக்கப் போகிறேன். தங்கமே, அவர்கள் உன்னை ஏளனமாக என்ன வார்த்தைகள் எல்லாம் சொல்லி உன்னை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள். உன்னை முட்டாள் என்று சொல்கிறார்கள் என் அன்பு பிள்ளையே. எதையுமே சரிவர நீ கவனிப்பதில்லை என்று கூறுகிறார்கள் என் அன்பு தங்கமே. எதை செய்தாலும் இவர்கள்தான் செய்தார்கள் என்று உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை இதுநாள் வரை என்று உன்னை கேலி செய்து சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என் அன்பு பிள்ளையே. கவனமாக இரு, கவனமாக இரு என் அன்பு பிள்ளையே, என் தங்கமே. நீ கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். நீ காலெடுத்து வைக்கும் ஒவ்வொரு இடத்திலும் கண்ணி வெடியை பதித்து வைத்திருக்கிறார்கள் என்ற அச்சத்தில் ஒவ்வொரு அடியையும் பார்த்து கவனமாக எடுத்து வைத்தால் உன் வாழ்க்கையை நீ வென்று விடலாம்.
இல்லை என்றால் தோல்விக்கு சொந்தக்காரனாக நீ நிற்க வேண்டியதுதான் ஆக இருக்கிறது. தங்கமே, உன் அன்னை உன்னோடு இருந்து கொண்டிருக்கிறேன் அல்லவா, உன் வாழ்வை சிறக்க வைக்க. அடுத்தவர்கள் கேலி செய்யும் அளவா நீ உதாசீனப்படுத்திக் கொண்டிருப்பாய் உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம். கவனமாக இருக்க வேண்டாமா என் தங்கமே? ஒவ்வொரு காரியங்களும் எத்தனை பெரிதாக நடந்து முடிந்திருக்கிறது. இதையெல்லாம் மீண்டும் நடக்க விடாமல் தடுத்து நிறுத்த வேண்டாமா என் தங்கமே? அச்சத்தில் இருக்காதே பிள்ளையே, தைரியத்தை உனக்குள் கொண்டு வா என் தங்கமே. உன் தாய் நான் இருக்கிறேன். நான் இருக்கும் போது உனக்கு எந்த கவலையும் வேண்டாம், வேதனையும் வேண்டாம். விரைவில் உன் எதிரிகளையும் துரோகிகளையும் அழித்து உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கும் வரை நான் அடங்க மாட்டேன் என் பிள்ளையே. தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும் என் தங்கமே. அதுபோல உனக்காக உன் தாய் கையிலேந்தி காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் வாங்கி வணங்கு, பூஜைகள் செய், பரிகாரம் செய். ஓம் சக்தி. நன்றி.